நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு அழைத்து வர எலான் மஸ்கின் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் சென்றுள்ளது. நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு வந்தாலும் விண்வெளி பாதிப்புகள் ஏற்படும். எலும்பு அடர்த்தி இழப்பு ஏற்பட வாய்ப்பு மற்றும் உடல் எடையை தாங்கும் எலும்புகள் ஒரு சதவிகிதம் அடர்த்தி குறைய வாய்ப்பு. தற்போது விண்வெளியில் மிதந்தபடியே இருப்பதால் தசைகள் பலவீனமாக கூடும். நீண்ட நாட்களுக்கு பிறகு தரையில் கால் வைப்பதால் பேபி ஃபீட், அதாவது குழந்தையைப் போல் நடக்க பழகும் நிலை ஏற்படும். ஈர்ப்பு விசைக்கு எதிராக உடலின் இரத்த ஓட்டத்திலும் பாதிப்பு ஏற்படலாம். அதிக நாட்கள் விண்வெளியில் இருந்ததால் கதிர்வீச்சின் தாக்கம் ஏற்படவும் வாய்ப்பு உள்ளதாக தகவல். மதுப்பிரியர்கள் அட்டகாசம், பொதுமக்கள் அச்சம். சங்கராபுரத்தில் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளி, பாலிடெக்னிக் கல்லூரி மற்றும் தொழிற்பயிற்சி நிலையம் செல்லும் சாலையில் மூன்று டாஸ்மாக் கடைகள் அமைந்துள்ளன. இங்கு மது வாங்கி குடிப்பவர்கள் போதை தலைக்கேறியதும் அந்த வழியாக செல்லும் பள்ளி, கல்லூரி மாணவிகள் மற்றும் பெண்களை கிண்டல் செய்து தகராறில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த வழியாக பெண்கள், மாணவிகள் செல்லவே அச்சப்படுகின்றனர். எனவே மது பிரியர்களின் அட்டகாசத்தை தடுக்க உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனை போலீசார் கைது செய்தனர். ரூபாய் ஆயிரம் கோடி டாஸ்மாக் முறைகேடு புகார் தொடர்பாக தலைமை அலுவலகத்தை பாஜகவினர் முற்றுகையிடும் போராட்டம் இன்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் போராட்டத்திற்கு அனுமதி மறுத்துள்ள காவல்துறை பாஜக முக்கிய தலைவர்களை வீட்டுச் சிறையில் வைத்துள்ளனர். இந்நிலையில் தடையை மீறி செல்ல முயன்ற தமிழிசையை போலீசார் கைது செய்துள்ளனர். திண்டுக்கல்லில் விரைவு ரயிலில் ரூபாய் பதிமூன்று லட்சம் பறிமுதல். திருக்குறள் விரைவு ரயிலில் திண்டுக்கல்லில் நடந்த சோதனையில் ரூபாய் பதிமூன்று லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. உரிய ஆவணமின்றி ரூபாய் பதினான்கு லட்சத்தை எடுத்து சென்ற நவநீத கிருஷ்ணன் என்பவரிடம் விசாரணை செய்து வருகின்றனர். கார் விற்பனை செய்து வரும் சென்னையை சேர்ந்த நவநீத கிருஷ்ணனிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழக அரசின் அனைத்து வாகனங்களில் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டு வாகனத்தின் இருப்பிடம், இயக்கப்படும் வழித்தடம் உள்ளிட்டவற்றை கண்காணிக்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இக்கருவியை அரசு வாகனங்களில் பொருத்துவதால் வாகனங்கள் கண்காணிப்பு வளையத்திற்கு வந்துவிடும் என அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து, ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். இதனால் மூன்று யூனிட்களிலும் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை கலெக்டர் இளம் பகவத் பார்வையிட்டார். தீ விபத்தால் எந்த ஆபத்தும் இல்லை, உயிர் பலி எதுவும் இல்லை. இதனால் மூன்றாவது யூனிட் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. நான்காவது ஐந்தாவது யூனிட்களில் மின் உற்பத்தி நடக்கிறது. தீ முற்றிலும் அணைக்கப்பட்டு பாய்லர்களை குளிர்விக்கும் பகுதிக்கு செல்லும் கேபிள் வயர்கள் சரி செய்யப்பட்டு வருகின்றன. தீ விபத்து காரணமாக பகுதியை சுற்றிலும் புகை மூட்டமாக காட்சியளித்தது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள தனியார் ஹோட்டல் மற்றும் பழக்கடை கழிவுகளை சாலை ஓரத்தில் கொட்டப்படுகின்றன. இதனால் தாராபுரம் நகரமன்ற தலைவர் அவ்வழியாக வந்த பாப்பு கண்ணன் ஹோட்டல் உரிமையாளரிடம் சாலை ஓரத்தில் குப்பைகளை கொட்டக்கூடாது என்று அறிவுறுத்தினார். அப்போது சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அரசு ஊழியர்கள் பணி நேரத்தில் செல்போன் பயன்படுத்தக்கூடாது. இதற்கு தேவையான வழிகாட்டுதல்களை அரசு உருவாக்க வேண்டும். பணி நேரத்தில் பணிக்கென பேசுவதற்காக தனியாக செல்போன்கள், தொலைபேசிகள் பயன்படுத்துவது தொடர்பாக நான்கு வாரங்களில் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த உத்தரவை நிறைவேற்றியது குறித்து அறிக்கையை ஏப்ரல் பதிமூன்றில் தாக்கல் செய்ய வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதிரடி உத்தரவு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.